தனியா நிக்கிறோம். என்ன சொல்றாங்க? நம்ம படம் ஃப்ளாப்பா ஹிட்டா, நல்லா போகுதா இல்லையா, பிடிக்குதா இல்லையா, உங்களுக்கே தெரியும். நிறைய விஷயங்கள் அங்கே இங்கே காதுல வந்துட்டு இருக்கும்.
வசூல் எந்த அளவுக்கு அடி வாங்கியிருக்கு?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
2 தினங்கள் 50 கோடி, அதோ அடுத்ததாக ஒரு 3-4 தினங்கள் ஓடிச்சுன்னா 100 கோடி வசூல் அப்படின்னு சொல்லுவாங்க. இவ்வளோ அது வசூல் பண்ணியிருக்குமான்னு கேட்டால்
வசூல் வந்து ரொம்ப மோசமாகத்தான் இருக்கு. ரொம்ப உண்மையை சொல்ல போனா.
எப்ப அதை மட்டும் சொல்லிடாதீங்கடா. ஒரு கௌரவமான ஓட்டு வித்தியாசத்துல தோத்ததா நினைச்சுக்கிறேன். அந்த கௌரவம் அப்படியே இருக்கட்டும்.
முதல் நாள் கிட்டத்தட்ட 10.5 கோடி. அடுத்த நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை 9 கோடி ரூபா தான் கலெக்ட் ஆச்சு.
சரி, எல்லாரும் என்ன பார்த்து கேவலமா ஒரு சிரிப்பு சிரிங்களா?
நான் சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்கு.
அடுத்த தகவல் தான் அதிர்ச்சி.
இந்த இடம் தான் தெரியல இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
நான் பயப்படல, நீ தைரியமா சொல்லு.
என்னன்னா மூன்றாவது நாள் திங்கட்கிழமை இந்த படம் தமிழ்நாடு அளவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.75 கோடி தான் கலெக்ட் பண்ணிருக்கு.
முருகேசன் என்னமோ சில்வர் ஜூப்ளி ஒரே அடியில் நொட்டின்னு
நொட்டிட்டு போயிடுச்சு தம்பி.
மூன்றாவது நாள் திங்கட்கிழமை 1.75 கோடி தான் கலெக்ட் பண்ணிருக்கு.
இதை சொல்லாதீங்க சொல்லாதீங்கன்னு சொன்னேன்.
1.5 கோடி வாங்கிட்டு ரிலீஸ் ஆக முன்னாடி படம் ஹிட்னு பொய் சொல்லி.
அது கூட பரவாயில்லடா, விட்றா.
எந்த அளவுக்கு இந்த படத்தை வந்து திராவிட தரப்பு நம்ம கழக அரசெல்லாம் வந்து ப்ரோமோட் பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஹெல்மெட் போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா, சாலை விதிகளை மதிச்சீங்க அப்படின்னா இந்தாங்க பராசக்தி டிக்கெட் அப்படின்னு சொல்லி டிக்கெட்டை கொடுத்து ப்ரோமோட் பண்ணாங்க.
இதெல்லாம் அந்த ஆட்டோ அடிக்க தாங்காதுடா.
1.75 கோடி தான் கலெக்ட் பண்ணியிருக்கு. அப்படின்னா எந்த அளவுக்கு அதனுடைய வசூல் வந்து பாதிக்கப்பட்டதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம்.
பொங்கலுக்கு வந்துச்சு. ஆனா வந்து ஆக்சுவல் பொங்கல் ஃபெஸ்டிவல் ஸ்டார்ட் ஆகுறதுக்கு முன்னாடி, அதுவும் போகி பொங்கல் ஸ்டார்ட் ஆகுறதுக்கு முன்னாடியே வந்து படம் வாஷ் அவுட் ஆயிருச்சு.
சுதா கொங்கரா அவர்கள் வந்து என் படத்தை வந்து விஜய் ஃபேன்ஸ்லாம் ஒட்டுமொத்தமா சேர்ந்து தரமட்டத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க, அவங்க வந்து ரவுடிசம் பண்றாங்க, அவர்களால என் படமே வந்து போச்சு.
அந்த கூன்ஸ், அந்த குண்டர்கள், அந்த ரவுடிகள் தான் காரணம் என் படம் ஓடாததுக்கு. இதை சொன்னது வேற யாருமே கிடையாது, நம்ம சுதா அவர்கள் தான். ஏ சுதா கிடையாது எடாவிக்கு, சுதா கொங்காரா அப்படின்னு சொல்லுவாங்களே. ஏ சுதா கிடையாது எடாவிக்கு, சுதா கொங்காரா அப்படின்னு சொல்லுவாங்களே.
அந்த படத்துக்கு சக்சஸ் மீட் அப்படிங்கிற ஒரு விஷயம் கொண்டாடுறீங்க. அதுவும் எப்போ ஒரு 10 நாள், ஒரு 15 நாள், ஒரு 30 நாள் செண்டெல்லாம் இல்ல. படம் ரிலீஸ் இன்னைக்கு ஆகுது, நாளான்னைக்கே வந்து படத்துக்கு சக்சஸ் மீட். ஒரு 30%, ஒரு 25% கூட அவங்க ரிகவர் பண்ணிருக்க மாட்டாங்க. அதுக்குள்ளே அந்த படத்துக்கு வந்து சக்சஸ் மீட்.
விடுங்கண்ணே. இல்லப்பா, அடி மேல அடி விழுந்துகிட்டே இருக்குப்பா. எத்தனை அடியை தான் சமாளிப்பேன்.
ஸோ யாருக்குமே பெருசா பிடிக்கல. ஸோ இந்த மாதிரி யாருக்குமே பிடிக்காத ஒரு படம், ஓடவே ஓடாத ஒரு படம், மண்ணை கவுன்னு ஒரு படத்துக்கு நீங்க எடுத்துட்டு வந்து படம் ரிலீஸ் ஆகி ரெண்டாவது நாளே சக்சஸ் மீட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வைக்கிறப்போ
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா?
ஸோ எப்படி இருந்தாலும் இந்த படத்தை வந்து முடிஞ்ச அளவுக்கு தள்ளி கொண்டு போனாலும் மக்கள் வந்து கிட்ட கூட இந்த படத்தை சேர்க்கலன்றதான் உண்மை.
ஐயா
இவங்க எதிர்பார்த்தது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு.
நம்ம ஒண்ணு நினைச்சா தெய்வம் ஒண்ணு நினைக்குது.
தெய்வம் நினைக்கிறது இருக்கட்டும்டா, நீ ஏன்டா நினைச்ச?
இவங்க என்ன எதிர்பார்த்தாங்க அப்படின்னா, ஆளுங்கட்சியினுடைய தயவு, ஆளுங்கட்சியினுடைய செல்வாக்கு, ஆளுங்கட்சியிலிருந்து பணம் கிடைக்குது. இந்த படம் எப்படி பார்த்தாலும் 300 400 கோடியே வசூல் பண்ணிடும். காசு வாங்கினதுக்கு ஏற்றாப்புல திமுகவுக்கு ஒரு பிரச்சாரம் பண்ணி கொடுக்கணும். இதுதான் இந்த டைரக்டரோட நினைப்பு. அந்த நினைப்புல ஒரு லாரி மண்ணை அள்ளி அப்படியே கொட்டி சமாதானம் பண்ணிட்டாங்க தமிழக மக்கள்.
என்னப்பா செய்யறது, விதி விளையாடுச்சுப்பா.
நாய நீ விளையாண்டு போட்டு விதி மேல ஏன்டா பழி போடுற? உன்னை அப்படியே குத்துறா.
ஏகப்பட்ட பிளாக் மணி ஒயிட்டாக்கு மாத்துறதுக்கு அருணாச்சலம் படத்துல ரஜினிகாந்த் அவர்கள் யூஸ் பண்ண டெக்னிக் தான் இந்த சினிமா அப்படிங்கிற டெக்னிக். ஸோ சிம்பிளா அருணாச்சலம் அப்படிங்கிற படத்துல யூஸ் பண்ண அந்த டெக்னிக் தான் இன்னைக்கு நிறைய பேர் சிம்பிளா பிளாக் மணியை ஒயிட்டா மாத்துறதுக்கான டெக்னிக்கா பயன்படுத்திட்டு இருக்காங்க.
அப்ப இவங்க படம் எடுக்கிறது படம் ஓடி லாபம் பார்க்கறது கிடையாது. இந்த மாதிரி பாட்டிலுக்கு 10 ரூபாய் 20 ரூபாய் வச்சு வசூல் பண்ணி மக்கள்கிட்ட வாங்கி தின்னாங்க பாரு, அந்த காசை நீங்க கருப்பை ஒயிட்டா மாத்துறதுக்கு படம் எடுத்துட்டு லேடியை கூட்டி வந்து உட்கார வச்சு நமக்கு மொழி போட்டு சொல்லி தராங்க.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
இவங்க என்னன்னா ஒரு படத்தை தயாரித்து அதுவும் 300 கோடி ரூபாயில தயாரிச்சாங்களாம். யார் வீட்டு பணம்? உங்ககிட்ட இருந்து என்கிட்ட இருந்து திருடிய பணம்.
டேய், என்னுடைய செயின் தானடா இப்படி மாறி இருக்குது. காமெடி டைம், இப்போ உனக்கு சீரியஸ் டைம் டா.
காங்கிரஸ் ஒரு போட்டு விமர்சனம் பண்றாங்க, பாஜக ஒரு போட்டு விமர்சனம் பண்றாங்க, எல்லா அரசியல் கட்சியும் விமர்சனம் பண்றாங்க. ஏன்னா இது ஒரு குப்பை. ஆனா நீ இந்திரா காந்தியை காட்டின பாரு, இது இந்திரா காந்தியா? இது இந்திரா காந்தியா நினைக்கிறேன்.
எங்க இவ்வளோ நாள் பிஜேபிக்காரங்க கூட இந்திரா காந்தி அவர்களுடைய படத்தெல்லாம் எடுத்திருக்காங்க, சூப்பராக காண்பிச்சிருப்பாங்க அம்மையாரை. ஆனால் இந்த படத்தில் இந்திரா காந்தி அவர்களை திமிரு பிடிச்சவங்களா இந்தி அரக்கியா காண்பித்து காங்கிரஸுக்கு ஒரு பெரிய கெட்ட பேரை ஏற்படுத்தி கொடுத்து,
இது இந்திரா காந்தியா? இது இந்திரா காந்தியா நான் கேட்கிறேன். அவ்வளோ தீவிரமா எதிர்த்த யோக்கியவான் கருணாநிதி கும்பல் நேரு மகளே வருக, நிலையான ஆட்சி தருக அப்படின்னு சொன்னது யாரு? நீ வாய் வித்து பிழைக்கிறிய அந்த குடும்பம் தானே, கருணாநிதி தானே சொன்னாரு. அதே அந்த படத்துல வையி.
அழுதுருவேன்.
ஒரு படம் பொங்கலுக்கு வந்து பொங்கல் வரவே இல்லை, போகி வரதுக்குள்ள முடிஞ்சு போன ஒரே படம் வரலாற்றுல இதுவா இருக்கும். அப்படி நக்கிக்கிட்டு போயிருச்சு.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
தாய்மொழிக்காக ஒரு படம் பண்ணிருக்கேன், அது பராசக்தி.
இத பார்த்தா கண்டிப்பா கோவம் தான் வருது.
படத்தோட பாட்டு ஒன்று ரிலீஸ் பண்ணேன். அந்த பாட்டுல தமிழ்ல இருந்தா தமிழ் வாழ்கன்னு இருக்குது. இன்னொரு பக்கத்து தெலுங்குல என்னவா இருக்கு நம்ம புரியல, நம்ம பார்க்க போறது கிடையாது அப்படின்னு நினைச்சா
பராசக்தியோட தெலுங்கு வெர்ஷன்ல அந்த சாங்ல லாங்குவேஜுக்கு ஏத்த மாதிரி தெலுங்கு வாழ்கன்னு போஸ்டர் மாத்திருக்காங்க.
இப்படி வருது தெலுங்கு வாழ்கன்னு.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய் ஊருக்கு போயிடலாம்ல.
இந்த படத்துடைய முதல் சீனை பார்த்த உடனே சரியான காட்டு மொக்க படத்தை எடுத்து வச்சிருக்காங்கன்றதை கண்டுபிடிக்க முடிஞ்சுது.
இந்த காரி மூஞ்ச கதையெல்லாம் ஒரு காவிய கதை மாதிரி இங்க வந்து சொல்லி அங்க டைமை வேஸ்ட் பண்ணுகிற போட மரியாதையா.
ஏன்னா படத்துடைய ஃபஸ்ட்டு சீன் என்னென்னா, ஹீரோ வந்து ஒரு ரயிலை கொளுத்த போகிறாரு. இது என்ன சஸ்பென்ஸ் த்ரில்லர் படமா? ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இப்போ ஒரு ரயிலை எரிக்கிறாங்க. ஏன் எரிச்சான்றதை பின்னால் சொல்கிறோன்றதுக்கு முட்டாள்தனமாக படத்தை எடுத்து வச்சுருக்காங்க. படம் பூரா ஹிந்தியை எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்காரு. ஆனால் ஹீரோயினை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு தெலுங்கு கற்றுக்கிட்டு இருக்காரு. இது புதுசாக இருந்துச்சுண்ணே, ரொம்ப புதுசாக இருந்துச்சு. இவங்க கசப்பான மருந்தை தேனில் கலந்து கொடுக்குறேன் பாருன்ற மாதிரி நல்லா இந்த சக்கரை பொங்கலில் ரசத்தை ஊற்றி சாப்பிட்ருக்கீங்களா, அந்த மாதிரி ஆக்கி வச்சுருக்காங்க.
தயவு செஞ்சு ஒரு மொக்கையான படம் எடுத்துட்டீங்கன்னா அது மொக்கதான்ப்பா ஓடலைங்கிற மாதிரி ஏத்துக்கோங்க.
ஏன் நம்ம சுதா மேலே இவ்வளோ வன்மத்தை தெளிக்கிறோம் அப்படின்னு சொல்லி யாருக்காவது டவுட் இருந்துச்சுன்னா, நாம வன்மத்தை தெளிக்கல, நம்ம மீது அவங்க வன்மத்தை தெளிச்சதுனால நாம எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது.
காளி பசங்க அப்படின்னு சொல்லி பக்தவாச்சலம் பேசுற மாதிரி ஒரு வசனத்தை வந்து இந்த அம்மா வந்து காட்டியிருக்காங்க. சோ இப்ப இந்த காளி பசங்கிறதுக்கு நீ ஒரு வசனம் வைக்க தெரியுதுன்னா அதை சொன்னவன் யாருன்னு உனக்கு தெரியும் தானே?
எனக்கு தெரியும், அதனாலதான் சும்மா காத்துக்கு மாத்தி சொன்னேன்.
லூசு மாதிரி தெரிஞ்சா தெரிஞ்சுக்கிட்டே போய் சொன்னீங்கன்னா அப்ப நீ தானே லூசு. சொல்லு, நீ தானே லூசு. சொல்றா, நீ தானே லூசு.
அது மாணவர்கள் கூட சொல்லல, அவர் ஒரு கெட்ட வார்த்தை சொல்லி சொல்வார், காவாலிகள்னு சொன்னார். இந்த காவாலி பசங்களை எதற்கு காவல்துறை அடிக்காமல் இருக்கிறது? காவல்துறை கையில் துப்பாக்கியும் லத்தியும் பூப்பறிப்பதற்கான எழுதினவர் தான் ஈவேரா.
நீங்களா சோறாடா சாப்பிடுறீங்க, வலக்கையாலையா சாப்பிடுறீங்கன்னு உங்கள்ட்ட கேட்கிறேன். தயவு செய்து இடக்கையால சாப்பிடுங்கடா, இண்டையில இருந்து வெக்கமா இருக்கு.
செருப்பால் அடிக்கடா அவனை. செருப்பெல்லாம் வெளிய விட்டோம்னே. எடுத்துட்டு வந்து அடிக்கடா.
காளி பசங்க அப்படின்னு சொல்லி மொழி போராட்ட மாணவர்களை விமர்சிச்சவர்.
அதுவும் அதிகமா வழக்கமா சொல்ற வார்த்தை அது.
பக்தவாச்சலம் காளி பசங்கன்னு சொன்னதுக்கு ஏதாவது ஒரு ஆதாரத்தை நீ காட்டிடு, நீ வந்து பேசுனது சரின்னு சொல்றேன்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஈவே ராமசாமி நாயக்கர்கள் சொன்ன காளி பசங்க வார்த்தையை எடுத்து பயன்படுத்த தெரிஞ்ச உனக்கு அதை சொன்னவர் யாரும் தெரியாதா? ஏன் மாத்தி போடுற? இதுதான் திருட்டுத்தனம்.
சொல் பேச்சு கேளாமை, அயோக்கியத்தனம், மொள்ளமாரித்தனம், மண்ட கர்வம்.
பிஜேபி கூட நாங்க பொங்கல் சாப்பிட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சிவகார்த்திகேயன் அவர்கள்லாம் போயிருக்காங்க.
முதல் முறையா பொங்கலை வந்து இங்கே நியூ டெல்லியில கொண்டாடுறதுக்கான வாய்ப்பு. முதல் முறையா பாரத பிரதமர் மோடி அவர்களை நான் வந்து இன்னைக்கு தான் சந்திச்சேன் நான். அதுவும் ஒரு மறக்க முடியாத தருணம்.
தேவையில்லாத அரசியல் நிகழ்வுகள் இங்கே உங்களை சுற்றி பின்னப்படுகிறது எஸ்கே அவர்களே, இதுல நீங்க சிக்கிட்டீங்க.
பிஜேபியின் கோப வலையிலிருந்து தப்பிப்பதற்காக இவர்கள் போய் இன்று அந்த பொங்கல் விழாவில் கலந்து கொண்டிருக்கிறார்கள்.